ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு. அடியில் விடா பிண என துவங்கும் பொது திருப்புகழ், நாதநாமக்கிரியை மற்றும் புன்னாகவராளி ராகம், ஆதிதாளம்.
அடியில் விடா பிணமடைய விடா சிறிதழியும் முன் வீட்டு முன் உயர் பாடை. அடியில் விடா பிணமடைய விடா சிறிதழியும் முன் வீட்டு முன் உயர் பாடை. அழகொடு கூட்டுமின் அழையும் மின் வார்பறை அழுகையை மாற்றுமின் நொதியாமுன். அழகொடு கூட்டுமின் அழையும் மின் வார்பறை அழுகையை மாற்றுமின் நொதியாமுன். எடுமினியாக்கையை என இடு காட்டெறி இடை கொடு போய் தம சுடுநாளில். எடுமினியாக்கையை என இடு காட்டெறி இடை கொடு போய் தம சுடுநாளில். எயினர் குலோத்தமையுடன் மகிழ்மே கடிதனதுயிர் காத்திட வர வேணும். எயினர் குலோத்தமையுடன் மயில்மே கடிதனதுயிர் காத்திட வர வேணும். மடுவிடை போய் பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிட வளையூதி. மடுவிடை போய் பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிட வளையூதி. மழை முகில் போல் ககபதி மிஷை தோற்றிய மகிபதி போற்றிடு மருகோனே. மழை முகில் போல் ககபதி மிசை தோற்றிய மகிபதி போற்றிடு மருகோனே. படசடையாத்திக பரிபுர ராட்சத பறவையிலார் பெழ விடுமேலார். படசடையாத்திக பரிபுர ராட்சத பறவையிலார் பெழ விடுமேலார். படமுடியா பணி தமனிய நாட்ட பதி குடியேற்றிய பெருமாளே.
படமுனியா பணி தமனிய நாட்டவர்
பதி குடியேற்றிய பெருமாளே. எயின குலோத்தமையுடன் மகிழ்மே கடிதனதுயிர் காத்திட வர வேணும்.
எயின குலோத்தமையுடன் மயில் மேற்கடிதனதுயிர்
காத்திட வர வேலார் படமுனியா பணிதமணிய நாட்டவர் பதி குடியேற்றிய பெருமாளே.
படமுனியா பணி
தமனிய நாட்டவர் பதி குடியேற்றிய பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு. அடியில் விடா பிணம் என துவங்கும் பொது திருப்புகழ். அடியில் விடா பிணம் அடைய விடா சிறிது அழியுமுன் வீட்டு முன் உயர்பாடை. இல் அடி வீட்டினுள்ளே விடாது கிடந்திருக்கும் பிணத்தை அங்கேயே இருக்க விடாமல் சிறிது அழியும் முன் பிணம் கொஞ்சம் அழுகி அழிவதற்கு முன்பாக வீட்டு முன் வீட்டுக்கு எதிரிலே சிறப்புடன் பாடை ஒன்றை அழகொடு கூட்டுமின் அழையுமின் வார்பறை அழுகையை மாற்றுமின் நொதியா முன். அழகாக கட்டுங்கள், நீண்ட பறைவாத்தியங்களை வரவழையுங்கள், அழுகையை நிறுத்துங்கள். நொதியா முன் கெட்டு அழியும் முன்னே எடுமின் யாக்கையை என இடுகாட்டெரி இடை கொடுபோய் தமர் சுடுநாளில். எடுமின் எடுங்கள் உடலை என்று கூறி சுடுகாட்டிலே தீயின் இடையே கொண்டு போய் தமர் சுற்றத்தவர்கள் சுட்டெரிக்கும் அந்த தினத்தில் எயினர் குலோத்தமையுடன் மயில் மேல் கடிது எனதுயிர் காத்திட வரவேணும். எயினர் குல உத்தமை வேடருலத்து உத்தமி வள்ளியுடன் மயில் மேலே விரைவிலே என்னுடைய உயிரை காத்தருள வரவேண்டும். மடுவிடை போய் பரு முதலையின் வாய்ப்படு மத கரி கூப்பிட வளை ஊதி. மடியிடத்தை போய் பெரிய முதலையின் வாயிலே அகப்பட்டிருந்த மத யானை கஜேந்திரன் ஓலமிட்டு கூச்சலிட வளை ஊதி சங்கை ஊதி மழை முகில் போல் ககபதிமிசி தோற்றிய மகபதி போற்றிடு மருகோனே. நீருண்ட மேகம் கரிய மேகம் போல ககபதி பட்சிராஜனான கருடன் மீது தோற்றிய பிரசன்னமாய் வந்த மகபதி ராஜனாகிய திருமால் போற்றிடும் துதித்து ஏத்தும் மருகனே. படர்சடை யாத்திகர் பரிவுர ராட்சதர் பறவையில் ஆர்ப்பெழ விடும் வேலால். பரந்த சடை உடையவரும் ஆத்திகர் கடவுள் ஒன்றென்று நம்புவோருக்கு பொருளாய் உள்ளவருமான சிவபெருமான் அன்பு கொள்ளும் வகையிலே ராட்சதர் அரக்கர்கள் கடலிலே கூச்சலிட்டு அலறும்படி செலுத்தின வேலாயுதத்தால் அந்த அசுரர்கள் பட முனியா பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேற்றிய பெருமாளே. பட அழியும்படி முனியா கோபித்து உன்னை பணிந்த தமனிய நாட்டவர் பொன் உலகத்தவராம் தேவர்களின் பதி ஊரில் குடியேற்றின பெருமாளே, அல்லது பொன்னுலகத்தவரின் பதி தலைவனாம் இந்திரனை குடியேற்றின பெருமாளே, சுடுகாட்டில் தீயின் இடையே கொண்டு போய் சுற்றத்தவர்கள் சுட்டெரிக்கும் அந்த தினத்திலே வேடர்குலத்து உத்தமி வள்ளியுடன் மயில் மேலே விரைவிலே என்னுடைய உயிரை காத்துருள வரவேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.